பொம்மி சித்தா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. ஜார்ஜானியா கிட்டே வந்து கேட்குறாங்க, கடைசியில் வந்து நவபாசன சிலையை வந்து சித்தார்த் வந்து எடுத்துட்டாப்புல, நீயும் வந்து ஆயிரம் வாட்டி வந்து குட்டிக்காரனெல்லாம் அடித்த, மாயாஜாலம் மூலியமாக ஏகப்பட்ட தடையெல்லாம் கொடுத்த, ஆனால் அது எல்லாத்தையும் வந்து ராணி வந்து அசால்ட்டாக வந்து ஊதி தள்ளிட்டு போயிட்டே இருந்துட்டா. நம்மளும் திட்டம்லாம் நல்லா தான் போடுறோம், ஆனால் வெற்றி வாய்ப்புன்னு பார்த்தா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ராணிக்கு மட்டும்தான் இருக்குது. இப்போ என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல. அதுக்கு தானே வந்து துர்கா வர சொல்லியிருக்கேன், துர்கா வந்து லேசுப்பட்டவர் கிடையாது, அவர் எதுவாக இருந்தாலும் பார்த்துப்பாருன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல தமனா மட்டும் நார்மல் தமனா வந்து இருக்காங்க. ஜார்ஜானியா வந்து போயிட்டாங்க போல இருக்குது. அத்தை என்ன அத்தை ஆச்சு, நம்ம ஜெயிச்சோமா? நீ வேற தமனா, இத்தனை நாளாக வந்து நீ எப்படியெல்லாம் தோத்தங்கிற விஷயத்தெல்லாம் இப்போ தானே வந்து நேரில் வந்து தெரியுது. நீயும் ஏகப்பட்ட வாட்டி வந்து விளாண்டுருப்ப போல இருக்கே, ஆனால் கடைசி நேரம் வரைக்கும் நம்மளால் ஜெயிக்கவே முடியல. ஆமாம் அத்தை, நான் ஏகப்பட்ட வாட்டி முயற்சியெல்லாம் பண்ணியிருக்கேன், கடைசி நேரத்தில் வந்து எப்படி ஜெயிப்பாங்கிற விஷயமே வந்து கண்டுபிடிக்க முடியாது, ஆனால் அவள் ஜெயிச்சிட்றா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. விடு தமனா, இந்த வாட்டி வந்து துர்காவும் ஜார்ஜினியாவும் சேர்ந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுறாங்களான்னு பார்ப்போங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து மாப்பிள்ளை வந்து வந்திருக்காங்க, மல்லிகாவோட ஹஸ்பண்டு. அவங்க கேஷுவலாக வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. கிருஷ்ணவேணி அம்மா வந்து வந்திருக்காங்க. வந்தோன்னே அவங்களுக்கு மாப்பிள்ளைக்கு பொண்ணுக்கு இவங்க எல்லாருக்கும் வந்து டீ எல்லாம் போட்டு எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறப்ப அவங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வந்து வருது. பக்கத்தில் இருக்கிற தாமரை அக்காவுக்கு மாப்பிள்ளை காஃபி எடுத்துக்கங்கிற மாதிரி கொடுத்தோன்னே வந்து ஃபோன் வந்தோன்னே எனக்கு தெரிஞ்சு வந்து அது வந்து மாயாஜால ஃபோன் கால் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஜார்ஜினியா தான் வந்து ஃபோன் அடித்து எல்லாட்டையும் வந்து சித்தார்த்துக்கு வந்து பிரச்சனையாக இருக்குது, நீங்கள் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்றாங்க அந்த இடத்துல. அப்படிங்களா, சரி நாங்கள் வந்துடுறோம், வரப்போ வந்து யார்கிட்டையும் எதுவும் சொல்லாமல் வாங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதே மாதிரி தான் தாத்தாவுக்கு வந்து ஒரு கால் வந்து வந்துச்சு. அப்போ வந்து ராணிக்கு இது மாதிரின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் வந்து தனித்தனியாக வந்து ஒவ்வொரு ஆளும் வந்து கூப்பிட்டுட்டு போயிட்டு ஏதாவது ஒன்று பிரச்சனை பண்ணலான்னு யோசிக்கிறாங்க போல இருக்குது ஜார்ஜினியா அந்த இடத்துல. உடனே வந்து தாமரக்காவும் கிருஷ்ணவேணி அம்மாவும் மட்டும்தான் வந்து கிளம்புறாங்க வீட்டிலேருந்து. தமனா இந்த வாட்டியாவது நம்ம ஜெயிச்சிருவோமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கண்டிப்பாக ஜெயிச்சிருவோம், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னோன்னே, சும்மா சும்மா ஜெயிச்சிருவோமா ஜெயிச்சிருவோமான்னு கேட்டுகிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன தமனா கோச்சிக்கிட்டியா, நான் ஒன்றும் தமனா இப்போ இல்லை ஜார்ஜனியா அப்படின்னு சொன்னோன்னே வந்து இவன் எப்போ வந்து நார்மலாக இருக்கா, எப்போ வந்து பேய் வருதுன்னு ஒன்றுமே புரியலங்கிற மாதிரி சாவித்திரி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ நான் இன்னொருத்தரை வர வைக்க போகிறேன், துர்காவை பார்த்ததில்லல்ல, இனிமேட்டு பார்ப்பீங்க, ஆட்டம் இனிமேட்டு தான் வந்து சூடு பிடிக்க போகுதுன்னு சொல்லி துர்கா வந்துட்டாங்க அந்த இடத்துல. என்னை வர வச்சதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசுகிறாங்க. துர்கா, நீங்கள் இது வரைக்கும் எடுத்துக்கிட்ட எந்த விஷயத்துலையும் வந்து தோக்கவே இல்லை, இந்த விஷயத்துலையும் நீங்கள் தோக்க மாட்டீங்கன்னு நான் நம்புகிறேன், இந்த வாட்டி நமக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு சொன்னோன்னு வந்து, சார் உங்கள் காலில் வேணாலும் விழுவுறோம் சார், எப்படி இருந்தாலும் வந்து காப்பாற்றி கொடுத்துருங்க சார் அப்படின்னு சொல்லி ராணியை வட விடாமல் தடுத்துருங்க. அந்த ராணி வந்து போட்டியில் வந்து ஜெயிச்சுக்கிட்டே இருக்கா. பொம்மியை நான் வர விடாமல் தடுக்கிறேன். ராணி வந்து இனிமேட்டு இந்த வீட்டுக்கும் வரமாட்டா. நான் வந்து உனக்கு அதுக்கு உத்தரவாதம் தரேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் சொல்கிறவன் கிடையாது, செய்கிறவன். என்னோடய சக்தி வந்து எந்த அளவு இருக்குது தெரியுமா, அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் வாய்ச்சவடாலாம் நான் எதுவும் பேச மாட்டேன். துர்கா வந்து பேசுகிறாங்க. என்னோடய பேச்சு எல்லாமே வந்து செயலில் தான் இருக்கும். நான் ஜெயிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு நான் வந்து உங்ககிட்ட பேசுகிறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம துர்கா சொல்லிட்டு மாயாஜாலம் மூலியமாக வந்து மாயமாகலான்னு பார்க்குறப்ப, சார் இந்த இது விக்கா இல்லை ஒரிஜினலான்னு சொல்லி ரகுவரன் வந்து முடிய பிடிச்சி இழுக்கிறாங்க. அட்டகாசமான காமெடி சீனாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இவர் என்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அங்கேருந்து வந்து மறைஞ்சு போகிறாங்க நம்ம துர்கா. ஒரு பக்கம் மாமா சும்மானு இருக்க மாட்டியா, ஆல்ரெடி உன்னை வச்சுக்கிட்டு பெரிய பிரச்சனை மேலே பிரச்சனை தான் வந்துக்கிட்டு இருக்குங்கிற மாதிரி கிண்டல் அடித்து பேசுகிறாங்க மனோவும் ஒரு பக்கம் சாவித்திரியும். இப்போ அடுத்தது திட்டம்லாம் வேறு லெவலில் போக போகுது, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, இந்த வாட்டி நம்ம தான் ஜெயிக்க போகிறோங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தமனா கேங் எல்லாரும் ஒரு பக்கம் வந்து சித்தார்த் வந்து நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்காப்புல, நம்ம ஏகப்பட்ட விஷயம்லாம் வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே கடைசி நேரத்தில் வந்து இந்த பூஜையெல்லாம் பண்ண சொன்னது, இந்த மாதிரி நவபாசன சிலை வந்து எடுத்தால் உன் குடும்பத்துக்கே நல்லது, உன் குடும்பத்தில் வரக்கூடிய பிரச்சனையெல்லாம் தீந்துருங்கிற மாதிரி ஒரு சாமியார் வந்து சொன்னாங்களே, அவங்கள வந்து பார்த்தோன்னு வந்து சித்தார்த்து பக்கத்துலேருந்து ஒரு பத்தடி தூரம் வந்து போகிறாங்க. சாமியாரே நீங்கள் சொன்ன மாதிரி வந்து சித்தார்த் வந்து நவபாசன சிலையை வந்து எடுத்துட்டாப்புல, பூஜை பண்ணி முடிச்சிட்டாங்க, அசந்து தூங்குறாங்க. அவர் தூங்கட்டுமா, இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, உன் மனசு வேற எதையோ தேடி வந்து போயிட்டுருக்கு, அது எங்கேயுமே இல்லை, உன் பக்கத்துலேயே தான் இருக்குது, அதை நீ எப்படி வந்து பார்க்குறங்கிறத பொறுத்து தான் உன்கிட்ட அந்த பொருள் வந்து நிலச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, என்ன சொல்கிறீங்க, உனக்கு புரியலையாமா, என்கிட்ட இருக்கிற இந்த திருவோட எடுத்துக்கன்னொன்னே அப்படியே எடுத்துக்கிறாங்க. குடிக்க வந்து தண்ணி எடுத்துருவாமா அந்த குளத்துக்குன்னொன்னே வேக வேகமாக குளத்துக்கு வந்து போகிறாங்க. பார்த்தா பொம்மியை வந்து பார்த்துட்றாங்க. அந்த இடத்துல அந்த மீன் வந்து வந்துடுது. அக்கா நீ இங்கே தான் இருக்கியாக்கா, எனக்கு எவ்வளோ தெரியுமா சந்தோஷமாக இருக்குது, அந்த சித்தர் சாமி வந்து சொன்னது என் மனசெல்லாம் வந்து ஒன்று தான் தேடிக்கிட்டு இருந்துச்சு, அதனால தான் வந்து குளத்துக்கு வந்து இங்கே வர சொன்னாரா அப்படின்னு சொல்லி தண்ணியை வந்து எடுத்துகிட்டு வராங்க. தண்ணி எடுத்தோன்னே வந்து அவங்களையும் மீறி ஃபீல் பண்ணிடுறாங்க. அந்த கண்ணீர் வந்து அந்த தண்ணியில் வந்து பட்டுறது போல இருக்குது. சரிக்கா அவர் கேட்டிருக்காரு, நான் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு சந்தோஷத்தின் உச்சத்தில் இருக்காங்க. நீ அந்த இடத்துல என்னம்மா தண்ணி எடுத்துகிட்டு வர சொன்னால் உன்னோட கண்ணீர் எடுத்துகிட்டு வந்திருக்க போல இருக்கே அப்படின்னு சொல்லும்போது, அப்படியெல்லாம் இல்லை, ஒன்னையும் மீறி வந்து இந்த தண்ணியில் வந்து மூணு சொட்டு கண்ணீர் வந்து கலந்துருக்கு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசுகிறாங்க. நான் இனிமேட்டு உனக்கு எப்படி உதவி செய்ய போகிறேன்னு தெரியல, ஏன் என்ன ஆச்சு, நீ கடைசியில் வந்து ஜெயிக்கிறதுக்கு நல்ல கடுமையான போராட்டம் வந்து இருக்குது, இனிமேட்டு தான் ஆட்டமே ஆரம்பம். என்ன சாமி சொல்கிறீங்க, இந்த சிலை எடுத்துட்டா நான் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கலாம் தானே சொன்னீங்க. ஆமாம்மா அது அப்போ சொன்னேன், அப்போ இருக்கிற காலல் சூழலுக்கு ஏற்ற மாதிரி நான் சொன்னேன். ஆனால் இப்போ உன்னை எதிர்க்க போகிறது எந்த பக்கத்துலேருந்து வரும்னே தெரியாதம்மா, ஏகப்பட்ட மாயாமும் தந்திரமும் நிறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து துர்காவோட வருகையை தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு நாற்பத்தெட்டு மணி நேரம் வந்து என்ன வேணாலும் ஆகலாம், நீ கொஞ்சம் பார்த்து இருக்கணும். ஏகப்பட்ட மாயம் தந்திரம், எந்த பக்கத்துலேருந்து யார் வரானே தெரியாது. உனக்கு கஷ்டம் மேலே கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்கும், பார்த்துக்க. அதுக்கு எல்லாத்துக்கும் மீறி வந்து நீ ஜெயிச்சு நிற்க பொம்மி வரதான் போகிறா. பொம்மியை யாரும் வந்து பத்திரமாலாம் அமுச்சு வச்சிட முடியாது. அது வந்து சக்தி வாய்ந்தது. நினச்சதை சாதிக்கணும்னு நினச்சி ஆசையோடு இருக்குது. அது கண்டிப்பாக வந்து நினச்ச விஷயத்தை சாதிக்காமல் இங்கேருந்து போவாது. நிச்சயம் பொம்மி வரதான் போகிறா. அதுக்கான வழி உனக்கு தெரியதான் போகுது. இப்போ கூட நீ பார்த்துட்டு வந்திருப்பியம்மா அப்படின்னு சொல்லி பாசிட்டிவ் அந்த சித்தர் வந்து பேசுகிறாங்க. ஆமாம் சாமிங்கிற மாதிரி சொல்கிறப்ப இந்த பக்கம் வந்து ஜார்ஜினியா வந்து பூஜை வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இது ஏன் பூஜை பண்ணுது, எதுக்கு பூஜை பண்ணுதுன்னு அதுக்கும் தெரியல. ஆனால் மந்திரம் தந்திரம் பண்ணுது. ஆனால் கடைசியில் வந்து நம்ம தோற்றுக்கிட்டே இருக்கோமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நீங்கள் எல்லாரும் வந்து வீட்டில் யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு சொல்லி பாருங்கன்னு சொன்னேன். ஜார்ஜானியா வந்து கேட்குறாங்க. உடனே வந்து சாவித்திரி, மனோ, ரகுவரன் மூணு பேரும் போகிறாங்க. யாரும் இருக்காங்களா இல்லையான்னு தெரியாமல் பார்த்துட்டு வர சொன்னால் ரகுவரன் வந்து கதவை தட்டலான்னு போய் அந்த இடத்துல கதவை தட்டுறாங்க. யோ சும்மானு இருக்க மாட்டியா, என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. யாருமே இல்லை. என்னப்பா அது வீட்டில் வந்து யாருமே இல்லைங்கிற மாதிரி தானே தெரியுது. முதல்ல வந்து தர்ஷினி வேறு யாரும் வீட்டில் இருக்காங்களான்னு பார்ப்போம்னு சொல்லி சாவித்திரி வந்து எல்லாரையும் தேடுற மாதிரி காட்டி எபிசோட வந்து மாசா முடிச்சிருந்தாங்க.